எவ்வளவு அவதூறு சே சொல் சொல்றாங்களோ ஒரு பெண்ணை பத்தி, அவ்வளவு பின்னால வந்து அவ்வளவு குப்பைகளை அவங்க சேர்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதே அவதூறுகளை திரும்ப அந்த குப்பைகள் அவங்க வீட்டுல வந்து அள்ளி வீசுவதுக்கு ரெடி ஆகிக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். அதனால் அந்த அவதூறு வார்த்தைகள் பெண்களை பேசும், அது கெட்ட பெண்ணாக இருந்தால் கூட, எந்த ஒரு ஒரு நீர் எடுத்தீங்கன்னா எல்லா நீரும் சுத்தமான நீராக இருக்காது. குளத்து நீர், ஆற்று நீர், எல்லா நீருமே, கம்மாங்கரையில் உள்ள நீர் எல்லாமே. அதனால அது எல்லாமே பெண் தான். ஆனா எல்லா நீரையும் நம்ம பயன்படுத்துவோம். அதுதான் பெண். பெண் வந்து எல்லா நிலையிலும் உள்ள பெண்ணாக இருக்கிறதுனால பெண்ணை வந்து நம்ம தூற்றவே கூடாது. அவ தவறாக போனாலும் அவள் வந்து கர்மா கழிக்கிறதுக்காக உடல் எடுத்துட்டு வந்திருக்கா. அவங்க முன்னோர்கள் வந்து ஏதோ பெண் சாபம் பண்ணியிருக்காங்க, அதனால அவள் உடலை அழித்து கொண்டே இருக்கிறாள், அவள் வலியுடன் உடலை அழித்து கொண்டே இருக்கிறாள். அந்த மாதிரி நம்ம வந்து பார்க்க கத்துக்கிட்டோம்னா பெண்ணை வந்து சபிக்காத தன்மையாக இருக்கும். நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டிக்கு முன்னாக்கூட்டி பார்த்தீங்கன்னா பெண் அடிமைத்தனம் ஜாஸ்தியா இருக்கும், ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும்.
ஆமா. ஆ.
பெண் வந்து வெளியே போக கூட ஒரு வார்த்தை பேசக்கூட கஷ்டமா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா பெண் டாமினேட்டிங்கா ஓவரா இருக்கா.
ஆமா.